நம்ம ட்ரெஸ் வேற போடல.
எங்கடா உங்க அப்பா வரல?
கொஞ்சம் ஓரமா நில்றா தம்பி.
நீர் போச்சு, நீர் போச்சு, நீர் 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 போச்சு.
வீடியோ எடுக்கிறது தெரியுது, அதனால தான்.
ஆ?
அப்படியே இது கூட லைவ்ல கும்பல பாருங்க, கூட்டத்தை பாருங்க.
பாப்பா வா, இப்ப படி பாப்பா. படி வா, கல்பு.
பாப்பா நீ வடுப்பா. சின்ன பிள்ளை நீ ரொம்ப வயசு யாரு வயசு போயிருக்கா? பாப்பா படிப்பா.
ஏய் டிட்டா ஆட்டாத, டிட்டா ஆட்டாத. யார்
சாமி கும்பிட்டு வந்து பண்ணி அடிக்கணும்.
ஏய் சாமி கும்பிடு. ஐயோ, குச்சி தான் எடுப்பேன். சாமி கும்பிட.
தானே இங்க காட்டுவாங்க.
கும்பிடு.
கல்புரி கல்புரி எடுவாங்க. ஒரு ஆள் ஊதுபத்தி எடுப்பா. நீ ஊதுபத்தி ஆ? முதல்ல ஊதுபத்தி கல்பு காட்டுறதுல
ஆமாதான் காமிக்கணும் முக்கியமா.
அது வச்சு இது வாங்கி இந்த உள்ள நிக்குது மாடு, ஆடு ஆடு இங்க நிக்குது, ஆடு மாடு. இருப்பா இருப்பா, கோணி அடிக்கூடாது. ஊதுபத்தி எடுத்துடா கட்டு செல்வா சிவா. ஆ? வாங்க.
இரு இரு. நீ பண்ற அலப்பற.
எத்தனை பேர் வியூல இருக்கிறாங்க?
மாடு மிச்சம்.
மாலை கட்டிட்டு தான் சோறு விட்டுறா.
வச்சிருக்க பாருடா ஒரு படிச்சுல ஏன்டா?
மாலை
மாலை கட்டுங்கடா முதல்ல. ஏடா மாலை
வெயிட்.
கட்டுங்கடா போய்.
இந்தா கட்டுப்பா. இது கண்ணு
கட்ட போறோம்.
ஏய் யாரு இப்படி கேப்சர் பண்ணு. என்ன கேப்சர் பண்ணு, என்ன கேப்சர் பண்ணு.
இது கண்ணு ஊட்டி கட்டு, கண்ணு ஊட்டி கட்டு.
இல்ல அதெல்லாம் பறக்க.
இது வீட்டுக்கு
என்ன பண்றாங்க?
கட்டு, மாட்டு கட்டு, ஏதோ ஒன்று கட்டு.
கட்டியாச்சா? ஆட்டுக்கு ஆட்டுக்கு
குட்டிடா.
என்னப்பா?
இந்தா, இது கடை எங்க இருக்கு பாரு, கடை. கடை
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
அது ஒரு கடை இந்தாப்பா.
நிறைய பேர் சாப்பிடுறாங்க.
கட்டா. இந்தாப்பா, இது கடை கட்டுப்பா.
இந்த இதுகிட்ட
இந்த வீட்டு முன்னாடி கட்டுப்பா. இந்த வீட்டு முன்னாடி, இந்த வீட்டு முன்னாடி. சும்மா அப்படியே சுத்தி விடலாம் செல்வா. சும்மா அப்படியே சுத்தி விட்டுலாம்.
மாட்டுக்கு முதல் கட்டுமா கட்டினியா?
ஆ பாத்து.
அதான் முக்கியமா.
நாலு பேர் ஒரு லைவ்ல ஒருத்தர்.
வீடியோ கால் பண்ணுங்க. Video call.
ஆ அத்தை.
அதை கட்டி விட்டுரு.
அப்படியே கேட்ச்.
குட்டிலாம் கட்டி கவர் அங்க இருக்கு பாருங்க. இந்தம்மா, நீ போய் கட்டுமா, ஊட்டுமா. நம்மளும் உதைக்கணும்.
பொட்டச்சுக்கிட்ட என்னடா கொடுக்குறா?
அது மாடு, அது அது என் பெரல என் கிட்ட போனா.
மாமா வராரு, வா. சாம்பிராணி காட்டுவா.
சும்மா வச்சுட்டு வரலாம்.
கருப்பா இருக்கலாமா? எல்லாம் எல்லாம் மாடு காட்டு அப்படியே. ஆ அப்படிதான். அந்த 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 மாடு அந்த மாடு காட்டு. அவ்வளோதான்.
அது சாப்பிடும்.
மாடு காட்டு. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான் விடு அவ்வளோதான் விடு. நீ காட்டு அப்படியே.
இந்த ஆட்டுக்கு சோறு விடு. ஆட்டு எல்லாட்டுக்கும் சும்மா அப்படி வாயில வச்சுட்டு போதும்.
வா பா.
வாயில மாட்டேடா. சும்மா அப்படியே காட்டி விட்டு வாயில.
விடுமா காட்டு வேணாம் போனா.
இரு.
சும்மா வாயில
சும்மா காட்டுட்டு அப்படியே. அங்க போயிட்டு அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆ விட்டுடுப்பா விட்டுடுப்பா.
வாய் தொடச்சு விடணுமா?
ஆ ஆட்டுக்கு சாப்பாடு விட்டு. பொங்கல் பொங்கல். ஆ வாயில பூசிடு, வாயில பூசிடு.
சரி ரைட் விடு விடு.
சும்மா வாயில அப்படி இதுல தெளிச்சு
விடுப்பா விடுப்பா. சும்மா காட்டினா போதும்.
காட்டினா போதும்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
கோவிந்தா கோவிந்தா.
ஆமா.
எல்லாத்தையும் எடுத்து விடுப்பா சோறு அப்படியே.
திரும்ப சுடுப்பா நீர் பூசி விடுப்பா. நீர் பூசி விடுப்பா எட்டுங்க.
அப்படியே போயிட்டு உள்ள இருக்க இது இல்லைன்னா அந்த
கோயில் மாமனா தான் நான் எல்லா வருஷம்
பூசிருப்பா நீங்க பூசிருப்பா ஏன்பா?
பாத்தியா? இங்க தாத்தா சாமி நீர் பூச்சி.
தம்பி பூசி கொஞ்சமா.
வடக்காய் ஆ பட்டையா பொண்ணா
ஆறு பேர் லைவ்ல.
திரும்ப பூசிட்டு போடு தாத்தா பூசி விடு.
ப்ளீஸ் லைவ் நிறைய பேர் வாங்க. ரொம்ப கவலையாக இருக்குது லைவ் கம்மியாக வரதுனால. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பூசி திரும்ப பூசிருப்பா.
கொஞ்சம் லைக் பட்டன் அப்படியே தட்டி விட்டா உங்களுக்கு கஷ்டமாக இருக்காது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்காது.
ஆமா வரமாங்க அப்புறம் நான் தான் வரமாங்க. ஆமா.
எங்க ராம ராம
வாங்க.
ப- ப- பஞ்சாயத்து வா.
இப்ப
ஏய், வா, நீ வா, வா, பாப்பா.
இந்த அக்காட்ட ஒண்ணு கொடு.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் கொடுத்தாச்சு.
அக்காட்ட ஒண்ணு கொடு.
எப்பா, எனக்கு பூசி போடணும் கொஞ்சமா.
பூச்சி வச்சு நேர்ல போச்சா பட்டாச்சு விட்டாங்க. இன்னும் கூட பட்டாடி.
இன்னும் படிச்சுப்பா.
மூணு பேரா? மூணு பேர்
சரவணன் ஒண்ணு.
ஜெய் மலை போட்டுறாம நோவு நொடியில நல்லா வளரும்.
ஆ, வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வா. தாத்தா, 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 ஆண்டு, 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 ஆ, வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வா. வாங்கிட்டு வா, ஆண்டு, ஆண்டு, ஆண்டு கொடுப்பா, ஆண்டு கொடுப்பா.
கீழே போட்டுருவான்.
ஆடு, ஆடு, ஆடு.
கீழே போட்டுருவான். அம்மாட்ட ஒண்ணு கொடுத்துருப்பா. அம்மாட்ட ஒண்ணு கொடுத்துரு.
நான் யார் வீட்டுக்கு வந்து எனக்கு
இரு தண்ணி பண்ற ஆளுக்கு அஞ்சாயிரம் பிச்சு கொடுத்துட்டு போயிடும் உன் கையால. எல்லாத்துக்கும் ஆளுக்கு அஞ்சாயிரம் கொடுத்துட்டு
அப்புறம் யார் வீட்டுக்கு வந்தாலும் உன் வீட்டுக்கு வரேன்.
ஆளுக்கு அஞ்சாயிரம் உன் கையில எல்லாத்தையும் பிச்சு கொடுத்துட்டு போறான்.
ஆமா.
நீ இவ்வளவு பண்ணி கொடுத்து.
வீட்டை வாங்கிக்க அப்புறம்.
எங்க உங்க அம்மா போயிடுச்சா? அங்க கொடுக்கலையா?
இங்க அப்பா கொடு, அப்பா கொடு. இந்த அப்பா கொஞ்சம் சோறு செஞ்சு கொடு. அப்பாக்கு.
அது ஒரு
அப்பாக்கு. பெரிய அப்பாக்கு. ஆ, தரேன். அக்கா சொல்லிட்டு வரான். அக்கா, அக்கா, அக்கா.
ஆமா, நீ எப்படி மாமா சோறு
முடிச்சுட்டா? எப்படி கட் பண்றது தெரியாதே.
வேணாம்ப்பா, சோறு கொடுப்பா.
இப்படி நிறைய பேர் லைவ்ல இருந்தாங்க.
பால் ஊத்தாதான் சாப்பிடுவாங்க. பால் ஊத்துறதுல என்ன?
வீட்டுக்கு போலாமா? வீட்டுக்கு போலாமா?
மாட்டுக்கு காட்டு, மாட்டை காட்டு, மாட்டை காட்டு.